வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
தஞ்சையில் மே தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு ஜனநாயக கட்டுமான தொழிலாளர் சங்கம் சார்பில் பேரணி, கொடியேற்று விழா. 138வது மே தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு ஜனநாயக கட்டுமான தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் தஞ்சையில் பேரணி மற்றும் கொடியேற்று விழா நடைபெற்றது. தஞ்சை மறியல் சிராஜ்பூர் நகர் பகுதியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு நகர பொறுப்பாளர் அல்போன்ஸ் தலைமை வகித்தார். மாவட்ட தலைவர் ராஜன் கொடியேற்றி சிறப்புரை ஆற்றினார். சிறப்பு அழைப்பாளராக சிபிஎம் மாநில குழு உறுப்பினர் ஜோதிவேல், சேவா தளம் மாவட்ட தலைவர் திருஞானம் ஆகியோர் பேசினர். நிகழ்ச்சியில் பொறுப்பாளர்கள் ரமேஷ், கஜேந்திரன், நடராஜன், ரமணி, ஜெயராமன், மாரியப்பன், பாலமுரளி மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக பேரணி அண்ணா நகரிலிருந்து தொடங்கி பர்வீன் தியேட்டர், மறியல், RMS colony வழியாக சென்று சிராஜ்பூர் நகரில் வந்தடைந்தது. வணக்கம் தமிழகம் செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து கருணாகரன்.
மே நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையில் தஞ்சை நாஞ்சிக்கோட்டை பகுதி சிராஜ்பூர் நகரில் இந்த நிகழ்ச்சி, கொடியேற்ற நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கொடியை ஏகாதிபத்திய நாடான சிக்காகோபூரில் நகரில் தொழிலாளர்களுக்காக போராடிய 8 பேர் தொழிலாளர்கள் கொல்லப்பட்டு தொழிலாளர்கள் தொழிற்சங்க தலைவர்களை கைது செய்து சிறையில் அடைத்து அவர்கள் வாட்டி வதைத்து அந்த நாளை இன்று மே தின நாளாக கொண்டாடப்படுகிறது. ஆகவே நாம் உழைக்கும் மக்கள் அனைவரும் இந்தியாவில் சிங்காரவேலர் 101வது நாள் மே தினத்தை நம்மளுடைய மெரினா கடற்கரையிலே ஏற்றி வைத்து 101 கொடி நாளாக கொண்டாடப்படுகிறோம்.